ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளிலே ஸ்டெப் பை ஸ்டெப், படிப்படியாக என்ற தலைப்பின் கீழாக ஒரு சில காரியங்களை நாம் பேச விருப்பப்படுகிறேன். நம் குழந்தைகள் நடக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த குழந்தைங்க எடுத்த உடனே வேகமெல்லாம் நடக்கிறது இல்லை. முதல்ல நிற்கிறாங்க, ஒரு படி எடுத்து வைக்கிறாங்க, தடுக்கி விழுந்துருவாங்க. மறுபடியும் எழுந்திரிச்சு நிற்கிறாங்க, இன்னொரு படி எடுக்கிறாங்க, தடுக்கி விழுந்துடுறாங்க. இந்த மாதிரி விழுந்து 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 நாலு காலில் நடந்து, அப்புறம் மூன்று காலில் நடந்து, அதுக்கப்புறம் ரெண்டு காலில் நடந்து, ஒரு வயசு வந்த உடனே இந்த குழந்தைங்க ஓடுறாங்க. நம்மளால் அவங்கள பிடிக்கவே முடியாதுங்க. எப்படி ஒரு நான்கு காலில் நடந்த ஒரு குழந்தை, தடுக்கி தடுக்கி விழுந்த ஒரு குழந்தை நம்மால் பிடிக்க முடியாத அளவுக்கு வேகமாக ஓடுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த குழந்தை முன்னேறுகிறது. நம்முடைய லைஃபும் அந்த மாதிரி தான். பெரிய பெரிய வெற்றியெல்லாம் ஒரே ஜம்பில் கிடைக்கிறது இல்லைங்க. சில நேரங்களில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, படிப்படியாக தான் காரியங்கள் நமக்கு வாய்க்க செய்கிறது. ஒரு வசனத்தை வாசிப்போமே. சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாம் வசனத்தை பார்க்கும்பொழுது அழகாக வசனம் சொல்லுகிறது, The steps of the righteous is ordered by God. தேவன் என்ன பண்ணுகிறானா, நீதிமானுடைய அடிகளை கர்த்தர் நிலைப்படுத்துகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. எந்த இடத்துல கால் வைக்க வேண்டும், அடுத்தபடி எங்க போக வேண்டும் என்பதை கர்த்தரே நிர்ணயிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. பல நேரங்களில் கர்த்தர் நமக்கு முழுவதையும் காட்டுவதில்லை. He shows us one step at a time. ஒவ்வொரு நாளும் இந்த ஸ்டெப்பை குறித்து ஒரு சில காரியங்களை நாம் பேசுவோம். முதலாவதாக, it's a step of faith. Abraham தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்த பொழுது, அவனுடைய பிரயாணத்தை ஆரம்பித்த பொழுது, கர்த்தர் அவனுக்கு ஒரு கூகுள் மேப்பை போட்டு, இதுதான்ப்பா அந்த ஊர், நீங்க இருந்து அங்கே போயிட்டுருங்க, இதான் மேப், இங்கே ரெஸ்ட் அப்படிலாம் எதுவுமே சொல்லுங்க. இன்ஃபேக்ட் எங்கே போறாருன்னு கூட ஆண்டவர் அவர்கிட்ட சொல்ல. வசனம் அழகாக சொல்லுகிறது, எங்க போகிறாருன்னு சொல்லாம நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொல்றாரு. ஆபிரகாம் கிளம்பி போயிடுறாரு. எப்படி அவரால் போக முடியுது என்றால், எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்தை பார்க்கும்பொழுது அழகாக சொல்லுகிறது, ஆபிரகாம் விசுவாசத்தினாலே கீழ்ப்படிந்து புறப்பட்டான். அப்ப ஸ்டெப் பை ஸ்டெப் எங்க ஆரம்பிக்குது? முதலாவதாக the step of faith. இந்த முதல் ஸ்டெப்பை என்ன தெரியுமா? விசுவாசம் தான். ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன். எப்படி கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நம்பி படிமேல் அடி எடுத்து வைத்து அவன் நடந்து சென்றதுனால. சில நேரங்களில நம்ம டிஸ்கரேஜ் ஆயிடுறோம். என்னுடைய எதிர்காலம் எனக்கு தெரியலன்னு நினைக்கிறோம்.
ஸ்பெஷலாக வாலிப பிள்ளைகள், காலேஜ் படிக்கிற பசங்க, உங்கள் ஃப்யூச்சர் என்ன, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இன்னைக்கு பிடிக்கிறது நாளைக்கு பிடிக்க மாட்டேது, நாளைக்கு பிடிக்காது நம்ம நினைக்கிறது இன்னைக்கு பிடிச்சி போயிடுது. இந்த சூழ்நிலையில் அடுத்த நாற்பது வருஷத்தில் என்ன பண்ண போகிற, நீ என்ன படிக்க போகிற, நீ என்ன வேலை செய்ய போகிற, நம்ம பிள்ளைங்க நம்ம என்ன பண்ணிடுறோம், குழம்பி போயிடுறோம். Don't worry, fret not, God will take you one step at a time. படிப்படியாக கர்த்தர் உன்னை அழகாக நடத்துவார். விசுவாசித்தால் மாத்திரம் நீ போதுமானதாக இருக்கிறது. நிறைய நேரத்தில் நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரே what is next Lord? கர்த்தர் சொல்றார், don't worry, just take today step. இந்த நாளிலே கர்த்தர் உனக்கு நியமித்ததை மாத்திரம் நேர்த்தியாக செய். நாளை தினத்தை கர்த்தர் நாளை தினம் பார்த்து கொள்வார். இந்த நாளுக்கு நல்லா படிங்க, நல்லா ஜெபிங்க, அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிங்க. இந்த நாளுக்குரிய விசுவாசத்தின் படியை நேர்த்தியாக செய்யுங்க. முதலாவது படிப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப் என்றால் the step of faith. இரண்டாவதாக இந்த படி என்றால் என்ன? It's a step of growth. அது ஒரு வளர்ச்சியின் படியாக இருக்கிறது. எல்லா சக்சஸ் ஸ்டோரியிலும் நீங்க பார்த்தீங்கன்னா there will be few fails in it. சில இடங்களில் தடுக்கி விழுந்திருப்பார்கள். தாமஸ் ஆல்வா எடிசனை குறித்து சொல்றாங்க, ஆயிரம் தடவை அவர் பல்பு கண்டுபிடிக்கிறதுல ஃபெயில் ஆனாராம். அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, தாமஸ் நீங்க ஆயிரம் தடவை தோத்து போயிட்டீங்க அப்படின்னு சொன்னாராம். அப்ப தாமஸ் சொன்னார், அப்படி இல்லைப்பா, ஆயிரம் தடவை எரியாத பல்பை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னார். He had recorded all the thousand processes. ஏன்? அதற்கு பின்பதாக ஒருவன் அந்த தவறை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், நீதிமொழிகள் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனத்தை பார்க்கும்போது, நீதிமான் ஏழு தர விழுந்தாலும் அவன் எழுந்திருக்கிறவனாக காணப்படுகிறான். ஸோ முதலாவதாக நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுகிற நல்ல வார்த்தை, விசுவாசத்தின் நம்பிக்கை மாத்திரமல்ல, வளர்ச்சியின் படியாக காணப்படுகிறது. ஸ்டெப் பை ஸ்டெப் என்றால் என்ன? ஒரு படிக்கு இன்னொரு படி அடுத்து வளர்ச்சியாகவே காணப்படுகிறது. கர்த்தரை நம்பி படிமேல் படி வைத்து செல்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். சில நேரங்கள்லாம் நாம் நினைக்கிறோம், கர்த்தருடைய வசனம் என்னுடைய பாதைக்கு தீபமாக இருக்கு. யோசித்து பாருங்க, ஒரு டார்ச் எடுக்கிறோம், அந்த டார்ச் எவ்வளோ தூரம் காமிச்சிரும்? மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு அடி காட்டும். இல்லை நல்ல டார்ச்சாக இருக்குது ஒரு பத்து அடி காட்டும். இன்னும் பவர்ஃபுல்லாக டார்ச் அடிக்குது இருபது அடி காட்டும். எந்த டார்ச்சும் முழு வழியும் காய்ச்சிராது. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஐயோ வழி தெரியலையே, டார்ச் அடிச்சு அப்படியே நிற்க போகிறோம். நோ, அந்த அஞ்சு அடியை நீங்கள் கிராஸ் பண்ணுங்க, அடுத்த அஞ்சு அடியை டார்ச் காட்டும். அந்த அஞ்சு அடியை கிராஸ் பண்ணுங்க, அடுத்த அஞ்சு அடியை காட்டும். அதே போல கர்த்தர் படிப்படியாக படிப்படியாக நம்மை வளர செய்கிறவர்களாக காணப்படுவார். மூன்றாவதாக, it must be a step of purpose. நம்ம எடுக்கிற அந்த அடி எப்படி இருக்க வேண்டும்? லக்கை நோக்கி நம்மை நகர்த்துகிற அடியாக காணப்பட வேண்டும். வாழ்க்கை என்பது it is not about speed, it is about direction. நிறைய பேர் மிக வேகமாக ஓடுறாங்க, ஆனால் எங்கே ஓடுறேன்னே தெரியாமல் ஓடிட்டு இருக்காங்க. பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்திலே பதினான்காம் வசனத்தை பார்க்கும்போது பவுல் அழகாக சொல்லுகிறார், I press on towards the goal to win the prize. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன?
His step is a step of purpose. இதனால நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுகிற நல்ல வார்த்தை ஸ்டெப் பை ஸ்டெப். அப்படி என்றால் என்ன? Step of faith, step of growth and step of purpose. நான் சொல்ல விருப்பப்படுகிறேன், நிக் என்ற ஒரு மனிதன் இருந்தார். ரெண்டு கையும் கிடையாது, ரெண்டு காலும் கிடையாது, ஒரே ஒரு மூவ் கூட பண்ண முடியாதுன்ற சூழ்நிலை. நான் சிறிய வயதிலிருந்து அவர் சாட்சியை பார்த்துருக்கிறேன். இந்த நாளில் மிகப்பெரிய இவாஞ்சலிஸ்டாக ஆயிரக்கணக்கான மக்களை மோட்டிவேட் பண்ணி கர்த்தருக்குள்ளாக நடத்தக்கூடிய ஒரு ஊழியனாக அவர் காணப்படுகிறார். எப்படி? One thing at a time, one thing at a time, step by step we will walk in the footsteps of God. கடைசியாக நான் சொல்ல விருப்பப்படுகிற நல்ல வார்த்தை, God is not asking for a giant leap. பெரிய அடி எடுத்து வைக்கணும், பெரிய மாற்றங்களை. No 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 one step at a time, little by little, in the steps of Jesus. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.